ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறேன்னா double beans vegetable biryani recipe எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் தாங்க தாளிக்க போகிறேன். இப்போது குக்கர் சூடானதும் ஒரு மூணு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கரண்டி நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போது தேவையான மசாலா ஐட்டம் சேர்த்துடலாம். ரெண்டு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ எல்லாம் சேர்த்துக்கோங்க. நாலு பெரிய சைஸ் ஆனியன் கட் பண்ணி சேர்த்துக்கிறாங்க. தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சீக்கிரமாக வெங்காயம்லாம் வதங்கி வந்துடும். இப்போது வெங்காயம் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. ஆனியன்லாம் லேசாக வதங்கி வந்ததும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது தேவையான காய்கறிகள்லாம் சேர்த்துடலாம். அதுக்கு நான் இப்போ டபுள் பீன்ஸ் ஆட் பண்ணுறேங்க. பச்சை பட்டாணி, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். எல்லாம் காய்கறியும் சேர்த்துட்ட பிறகு இதை நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் இது சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். நல்லா வதங்கி வந்தால் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. இப்போ பாருங்கள், மூடி போட்டு சிம்மில் விட்டுருங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நம்ம போட்ட காய்கறிகள், வெங்காயம், தக்காளி எல்லாமே சூப்பராக வதங்கி வந்துருக்குங்க. இந்த அளவுக்கு வதங்கி வரணும், பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் முன்னாடியே சேர்த்துக்கோங்க. இப்போது தேவையான மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கரண்டி ட்ரை சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேங்க. மசாலாலாம் ஆட் பண்ணதும் இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், காய்கறியும் மசாலாலாம் எல்லாம் நல்லா சேர்ந்து வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போது தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் எதில் மெஷர்மெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாம் தண்ணியெலாம் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த டைமுக்கு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கலாம். இதை மூடி போட்டு நல்லா கொதிச்சு வரட்டோங்க. அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா நல்லா கொதி வந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு கொதிச்சு வந்ததும் அரிசி ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோங்க, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு வீட்டு அரிசியில தான் செஞ்சிருக்கேன். நீங்கள் பிரியாணி அரிசியில் செய்யறதா இருந்தால் ஒன்றுத்துக்கு ஒன்றே முக்கால் அளவு தண்ணி வச்சா கரெக்டாக இருக்குங்க மெஷர்மெண்ட். இப்போ கொஞ்சமாக கேஸ்ட் பவுடர் தண்ணியில் கலந்து சேர்த்துக்கிறேங்க. ஆப்ஷனல் தான், சேர்த்தா நல்லா கலர் கொடுப்போம். இப்போது மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா ten to fifteen minutes time பார்த்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அரிசிலாம் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட டபுள் பீன்ஸ் வெஜிடபிள் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பச்சடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ரெண்டு ஆனியன் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கேரட் துருவி சேர்த்துக்கிறேன், ஒரு ஆஃப் கேரட். கொத்தமல்லி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் தயிர் ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கேரட்லாம் சேர்த்து செய்யும் போது குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. அவ்வளோதான், நம்மளோட பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டபுள் பீன்ஸ் வெஜிடபிள் பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ பார்க்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.